பிப்ரவரி 22 ராபர்ட் பேடன் பவெல் பிறந்த தினம். சிறுவர் சிறுமியருக்கான சாரண இயக்கத்தை தோற்றுவித்தவர் பவெல். இங்கிலாந்தில் 1857 பிப்ரவரி 22 பிறக்கிறாங்க. 1876இல் இராணுவத்தில் இணைகிறாரு. இவரோட சிறு படையை கொண்டு அற்புதமான போர் தந்திரங்களை கையாண்டு எதிரி படையை நிலைக்குல செஞ்சு மிகப்பெரிய புகழ் பெற்றவர். இவரோட திறமையை பாராட்டி ஆப்பிரிக்க சுதேசிகள் இம்பிசா என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களை அழைக்கிறாங்க. அப்படின்னா ஒரு போதும் தூங்காத ஒரு ஓநாய் என்று அதுக்கு பொருள். 43 வயசில் மேஜர் ஜெனரல் பதவியை எட்டி பிடிக்கிறாரு. 1907 கவுட்டிங் பார் பாய்ஸ் என்ற ஒரு நூலை இராணுவத்திற்கான பாட புத்தகத்தை எழுதுகிறார். 1910 சிறுமியர் சாரண இயக்கத்தை தொடங்குறாரு. இவரோட இயக்கத்தை பார்த்துட்டு பெண்கள்லாம் சேர்றதுக்கு முன் வராங்க. இராணுவத்தை விட்டுட்டு சாரண இயக்கத்தை வழிநடத்த முழுமையாக இறங்கிட்டார். இந்த இயக்கத்துக்காக 30 ஆண்டுகள் கடுமையாக பாடுபடுறாரு. Sea out, comes out, river out, air out என உருவாக்கி அனைத்து மக்கள் பிரிவினையும் இணைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அதை மாற்றி அமைக்கிறார்.